வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா சரிவு போக ஏற்றம் மட்டுமே கடந்த வாரத்தில் இருபதாயிரத்தி நூறு ரூபாவாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதத்தில் இந்தியாவில் வந்து இறக்குமதி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் அதிகரித்து காணப்படுது. இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்துக்கு காரணமாக பார்க்கப்பட்டாலும் தங்கத்தோட விலையானது அதோட உச்சபட்ச விலையை விடவே சவரனுக்கே மூன்றாயிரம் நான்காயிரம் அதிகமாக உயர்ந்த காரணத்தினால அது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து வருகின்ற வாரத்தில் இரண்டு கடும் சரிவு அல்லது ஒரு வரலாறு காணாத சரிவு எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாக காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாம். எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது எழுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி நான்காவும். பத்து கிராம் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பதாகும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறா காணப்படவில்லை. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் இருக்கவில்லை. கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு இது என்ன இருக்குன்னா இருபதாயிரத்தி நூறு ரூபாய் சரிவு போக ஏற்றம் மட்டுமே காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தா இருக்கவில்லை. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபதா நீடிக்கிறவில்லை. பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எண்பத்தி ஒன்பதாயிரத்து நானூத்தி ஐம்பதா நீடிக்கிறது. இதே வேளை நூறு கிராம் விலை எட்டு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா நம்மளுக்கு எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத் பதினெட்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவும். எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம். பத்து கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி ஐம்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி நான்காயிரத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமா ஐம்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. தங்கத்தின் விலையானது அதிரடியாக உயர்ந்து வந்தாலும் இந்தியாவில் தங்கம் இறக்குமதியானது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் மார்ச் மாதத்தில் மட்டும் உயர்ந்து காணப்படுகிறது. இப்படி உயர்ந்து காணப்படும் காரணத்தாலே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. குறிப்பாக நான்கு புள்ளி நான்கு ஏழு பில்லியன் டன் தங்கத்தை இந்தியாவானது இந்த மாதத்தில் மட்டும் வாங்கியுள்ளதாக, குறிப்பாக இறக்குமதியாக வாங்கியுள்ளது தங்கம் விலையேற்றத்துக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.